போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்க. நாங்கள் இப்போ பார்க்குறோம், பார்த்து போய்க்கொண்டு பாருங்க, சூரியன் மறைகிற டைம்லையும் உண்மையில் எப்படி இருந்தாலும் இந்தியா இராணுவத்தை நாங்கள் பாராட்டணும். என துரிதமாக உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் நிற்கிறது கண்டாவளை டிப்பா புயலால் பாதிக்கப்பட்டு உடைக்கப்ப உடைஞ்சு தண்ணியோட போன ஒரு பாலத்தை வந்து இந்தியா திரு இந்தியா இராணுவம் வந்து இங்கே நின்று நேரடியாக அந்த பாலத்தை அமைச்சிருந்துக்கணும். அந்த பாலத்தில் தற்பொழுது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இப்போ ரிப்பேர் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படி இருந்தாலும் இந்திய அரசாங்கத்தை நாங்கள் பாராட்டணும் வேண்டாம். இக்கட்டான நேரத்தில் வந்து எங்களுக்கு பயணிக்க முடியாத அந்த டைமில் கூட அவங்க எங்களுக்கு உதவி செய்திருந்தாங்க. அவங்களையும் நாங்கள் பாராட்டி கொண்டு இந்த இடத்துல இப்போ நிற்கிறது ஸ்ரீலங்கா இராணுவம் நிற்குது. அதை விட ஆர்டிஏ வந்து உறுப்பினர்கள் நிற்கிறோம். அவைகள நேரடி கண்காணிப்பில் இந்த வேலை நடக்குது. முழுமையாக காணொலியை பாருங்கள், என்னென்ன பிரச்சனை என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மா காணொலியை ஃபுல்லாக பார்க்கலாம். உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வந்து கண்டாவளையால் கண்டாவளையில் இந்தியா இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட பாலத்தடிலாம் நிற்கிறோம். இந்த பாலத்தில் வந்து இப்போ சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதால் இந்த இடம் வந்து திருத்த பணிகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், இதில் வரக்குள்ள சத்தங்கள் எப்படி கேட்குமாண்டு சட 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 தான் சத்தம் கேட்கும். ஒரு கார் வருது, எப்படி சத்தம் கேட்குன்னு பாருங்கள். இந்த பாலத்தில் தான் நாங்கள் இப்போ என்ன வேலை செய்யணும் என்ன என்றதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். பதிவு செய்ய விடினமோ தெரியலை. சில நேரம் இதை பதிவு செய்யலாமான்றதெல்லாம் எனக்கு தெரியலை. அவங்க சில நேரம் மறைக்கலாம். அப்போ அது எங்களுக்கு நாங்கள் எதுக்கு எடுப்போம், எடுத்தால் தான் தெரியும் என்ன சொல்லினா என்ன என்றதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம்.
இது அவசரத்துக்காக போடப்பட்ட பாலம். அந்த பாலத்தில் வந்து இப்போ வந்து சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. அந்த சேதத்தால் என்ன பிரச்சனைகள் என்ன நடக்கும்ன்றது தெரியல எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் அதை இப்போ இந்த காணொலியாக பதிவு செய்ய போகிறோம். பாருங்கள், அதில் ஒரு வாகனம் வருது, அதை தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். பாருங்கள், ரெண்டு வாகனம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒருவர் வந்து தவறுதலாக விழுந்து உயிரிழந்தது நாங்கள் அறிஞ்சிருப்போம். சரி, இப்போ பார்ப்போம், நாங்கள் அதை பதிவு செய்வோம் இந்த காணொலி ஊடாக சில விஷயங்களை. திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. உண்மையில் எப்படி இருந்தாலும் இந்தியா இராணுவத்தை நாங்கள் பாராட்டணும். ஏனென்றால் அவசரத்துக்கு எங்களுக்கு இதால் பயணிக்க முடியாமல் நாங்கள் நீண்ட தூரங்கள் வந்து சுற்றி போனதை நாங்கள் மறந்திருக்க முடியாது. அந்த நேரத்தில் எங்களுக்கு உடனடியாக கை கொடுத்தது இந்தியா அரசாங்கம். இந்திய இராணுவத்தினர் இந்த இடத்துல நின்று பாலத்தை எங்களுக்கு போட்டு தந்திருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஏதோ ஒரு சம்பவம் நான் நினைக்கிறேன் உடனடியாக போடப்பட்டதால் சில சம்பவங்கள் நடந்திருக்கலாம். இந்த பகுதிகளால் வந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் போக்குள்ள கூட இந்த இடத்துல வந்து ஒரு நோயாளிகளை ஏற்றி கொண்டு போக்குள்ள அவங்களுக்கு ஒரு சத்தங்கள் அமைதியாக தான் அவையிலும் ஓடினோம், சிலுவாக தான் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் வந்து நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. வேலையால் செய்து கொண்டிருக்கிறாங்க.
துரிதமாக வேலை பணிகள் நடந்து கொண்டிருக்குது. என்னத்துக்காக இது என்ன நடந்தன்ற தெரியலை. நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு கருதி இந்த வேலை செய்யணும் போல கிடக்கு. பாருங்க, சூரியன் மறைகிற டைம்லேயும் பாலம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அழகான நேரத்தில் இந்த இடத்துல போய்க்கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாங்கள் இப்போ பார்க்குறோம், பார்த்து போய்க்கொண்டிருக்கிறோம். வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்குது. இப்போ நான் நடப்பாதை, அதாவது வந்து பயணிகளுக்கான நடந்து போகிறவங்களுக்கான ஒரு பாதை உருவாக்கியிருந்தாங்க. அதால் நான் இப்போ நடந்து போகிறேன். நடக்க பயமாக இருக்குது சில நேரம். இதில் ஒரு ஆள் தான் இறந்தவர். அந்த இறந்த இடம் தான் இந்த இடத்துல தான் ஒருவர் விழுந்து இறந்திருந்தவர். இப்போ அதுக்கு பக்கத்தெல்லாம் போய்க்கு வந்துருக்கிறேன். நான் கீழே நடக்கக்குள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சில சறுக்கி கிறுக்கி விழுந்துட்டா பிரச்சனை ஆயிருமெண்டு. சரி, நாங்கள் பார்ப்போம். இந்த காணொலியை பாருங்கள். இப்போ நாங்கள் சரி வெளிக்க பார்ப்போம், இந்த இடத்தெல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் இப்போ முதல் பாருங்கள், வயலெல்லாம் எப்படி கிடக்குன்னு.